திருநெல்வேலியில் நடந்த பைசன் படத்துடைய ஒரு பிரஸ் மீட்ல திரு மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு மக்களே. என்னன்னா, எனக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் இருக்கு, மாரி செல்வராஜ்னா ஜாதியை எதிர்ப்பவன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டிருக்காரு. இவர் உண்மையாலுமே ஜாதியை எதிர்ப்பவரா அல்லது தலித் சமூகத்தை குளோரிஃபை பண்ணி காட்டிக்கிட்டு ஒரு சமூகத்தை மட்டும் ஊக்குவிச்சுக்கிட்டு அந்த சமூகத்துல ஜாதியை ஊக்குவிப்பவரா? டீட்டெயில்டா பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. Bison படத்துடைய ஒரு பிரஸ் மீட்ல அவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மாஸ்டர் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஸ்டாம்ப் இருக்கு, நான் வந்து ஜாதியை எதிர்ப்பவன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டிருக்காரு. இங்க நிருபர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, 1990ஸ்ல நீங்க சொல்லக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்திருக்கு, ஆனா இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இப்ப எல்லாம் வேற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி படங்களை ஏன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டு போக சொன்ன வார்த்தை, எனக்குன்னு சென்சார் இருக்கு, சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதை உட்பட தான் நடந்துகிட்டு இருக்கேன், இங்க உள்ள அரசியல் தலைவர்களும் என் படத்தை வந்து ஆதரிக்கிறாங்க, நல்லா பண்றீங்கன்னு சொல்றாங்க, இதை வந்து ஒரு படிப்புன்னு சொல்றாங்க, இது ஒரு புத்தகமா பாக்குறாங்க, இதை நான் சொல்றதுக்கு நான் வந்து பல விஷயத்த தாண்டி தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க இதை வந்து என்னுடைய வலியவும் என் அப்பா தாத்தா வழிதான் இதை சொல்லாதீங்கன்னு நீங்க சொன்னீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இது எப்படி நான் எடுத்துக்க முடியுன்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். அப்போ மீண்டும் மீண்டும் கேட்கிறாங்க கேள்வி, அதாவது நீங்க இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் எப்படி படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இது இன்னும் இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்திடாதா அப்படின்னு கேட்க ஒரு கேள்விக்கு அப்ப சொல்றாரு ஒரு வார்த்தை, எனக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் இருக்கு, மாரி செல்வராஜ்னா ஜாதியை எதிர்ப்பவன் அப்படின்ற வார்த்தையை விடுறார். இப்போ உண்மையாலுமே திரு மாரி செல்வராஜ் அவர்கள் ஜாதியை எதிர்ப்பவரா அல்லது ஜாதியை ஊக்குவிப்பவரா? இதை நம்ம கண்டிப்பா அனலைஸ் பண்ணி ஆக வேண்டும். ஏன் நான் சொல்றேன், திரு மாரி செல்வராஜ், திரு ப ரஞ்சித் போன்றோர்கள்லாம் தமிழ் சினிமாவிலேயே ஒரு நோட்டபிள் டைரக்டர்ஸா வளர்ந்துட்டாங்க. இவங்க வளர்ந்ததுக்கு இவங்களுடைய படங்கள் மிக முக்கியமான ஒரு காரணம் பார்க்கப்படுது. இப்ப இவருடைய படங்கள், let's take Thiru Mari Selvaraj அவர்கள், அவர் எடுத்த படங்கள்லாம் பாருங்களேன், பரியேறும் பெருமாள், கர்ணன், அதுக்கப்புறம் மாமன்னன், வாழை, இப்போ பைசன். இப்போ இந்த எல்லா படங்களிலுமே இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி எடுக்கிறாங்களா? நீங்க ரஞ்சித்தையும் எடுத்துக்கோங்க, let's take Pa Ranjith, let's take Mari Selvaraj, இவங்க எல்லாருமே 1990ஸ்ல 80s சமயங்கள்ல இருந்த அந்த ஒரு ஒடுக்குமுறை, அந்த ஒரு அடக்குமுறை, அந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் எடுத்து படமா பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி மக்கள், இப்ப நம்ம இந்த கேஸ்ல எடுக்கலாம். bison படத்தை நான் பார்க்கல, ஆனா அது உண்மை சம்பவம் தொடர்ந்து எடுக்கப்பட்ட படம்னு சொல்றாங்க. 2003 நடந்த ஒரு மிகப்பெரிய கலவரம், அந்த கலவரத்துல என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல அங்க நடந்த கதையை மையமா வச்சு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஒரு கேள்வி முன்வைக்க ஆசைப்படுறோம் திரு மாரிசெல்வராஜ் மீதும் மற்றும் பாரஞ்சித் மீதும்.
நீங்க எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துலயுமே அடக்குமுறை காட்டுறீங்க, ஒடுக்குமுறை காட்டுறீங்க, தலித் சமூகத்து மக்களை இப்படிலாம் அடக்குமுறை பண்ணிருக்கிறாங்க நீங்க காட்டுறீங்க இல்லையா? எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காயின் ஹேஸ் டூ சைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கலவரம் நடக்குது இல்ல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னால் அந்த பிரச்சனைக்கு மையமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது தலித் சமூகத்து மக்கள் எல்லாருமே குளோரிஃபைட் பீப்புள், ரொம்ப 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 நல்லவங்க, யாருமே தப்பே பண்ணாதவங்க. எதிர் சமூகத்துல உள்ளவங்க தான் தப்பு பண்ணுவாங்க, அவங்க தான் அன்குளோரிஃபைடா பீப்புளா வந்து நம்ம படத்துல காட்டுறீங்க, இவங்க பொட்டகனிஸ்டா காட்டுறீங்க, ஆன்டகனிஸ்டா காட்டுறீங்க அப்படின்னால் பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஓகே தலித் சமூகத்து மக்கள்லாம் தப்பே பண்ண மாட்டாங்க, எதிர் சமூகத்து மக்கள் தான் தப்புலாம் பண்ணுவாங்க, எல்லா தப்பையும் அவங்க பண்ணிட்டு இவங்களை ஒடுக்குமுறை அடக்குமுறை பண்ணுவாங்க இவங்க மேல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்க. இந்த நேரட்டிவ் உண்மையா? எப்பவுமே ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே, மனித சமூகம் எங்கெல்லாம் இருக்கோ அங்க எல்லா இடங்கள்லுமே பொய், புரட்டு, பித்தலாட்டம், திருட்டு, எல்லா தப்புகளும் இருக்கும். அதே மனித சமூகத்திலேயே நல்லவர்கள், நேர்மையானவர்களும் இருப்பாங்க. இப்போ தலித் சமூகத்திலையுமே கெட்டவர்களும் இருப்பார்கள், எதிர் சமூகம் நல்லவங்களும் இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாருமே எடுக்கக்கூடிய படங்கள்ல எதிர் ஜாதியினரை, அதாவது தலித் சமூகம் அல்லாத ஜாதியினரை குளோரிஃபை பண்ணி காட்டுறாங்களா? நல்லவங்களா காட்டுறாங்களா? எல்லாரையுமே கெட்டவங்களா சித்தரிச்சு காட்டுறது எப்படி சாதியை ஒழிப்பதற்கு ஒரு அச்சாணியா இருக்க முடியும்? எப்படி ஜாதியை ஒழிக்கிற ஆளா இருப்பார் இவரு? யோசிச்சு பாருங்க மக்களே. அப்ப என்னன்னா, it is reverse discrimination. இது வரைக்கும் வேற ஒரு ஜாதிக்கார அவன் பெரியவன் சொல்லிட்டு இருந்தான், இப்ப நான் பெரியவன் நான் காட்டுறேன், நான் தான் பெரியவன் நான் சொல்றேன். I am setting a narrative here. இந்த நேரட்டிவ் படி பாத்தீங்கன்னா அப்பப்ப நடந்த அந்தந்த சம்பவத்துக்கு நான் ஒரு நேரட்டிவ் செட் பண்ண போறேன் என் படங்கள்ல. நேரட்டிவின் படி தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க யாருமே தப்பே பண்ணாதவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, they are purest to the purest. எதிர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் தப்பு பண்றவங்க மாதிரி நேரட்டிவ் செட் பண்ண போறேன் அப்படின்னு காட்டுறாருனால் இவர் எப்படி ஜாதியை ஒழிப்பார்? அப்போ இந்த ஒரு ஜென்சி சமுதாயத்துல, ஜென்சி ஜெனரேஷன்ஸ் மாறி இருக்கிற சமுதாயத்துல தலித் சமூகத்தை பத்தி உயர்த்தி காட்ட வேண்டும் என்பதற்காக இவர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னால் இவர் எப்படி ஜாதியை ஒழிக்க முடியும்? இப்ப கேட்கிற மக்களே, இப்போ இவர் கேட்கிறாரு, வழியை நான் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. சரிங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். எந்தெந்த இடத்துல என்னென்ன பேசணும், இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தமிழ்ல. இந்த காலகட்டத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த காலகட்டத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி விஷயங்களை நான் எங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதற்கு ஒரு படிப்பினை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னால் ஹேட்ஸ் ஆஃப்.
என்னவோ ஒரு காலகட்டத்துல, எப்பயோ ஒரு காலகட்டத்துல ஒரு தப்பு நடந்திருக்குனால் அந்த தப்பையும் நீங்க ஒரு நேரட்டிவை செட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னால் அப்ப நீ என்ன மாதிரி மனிதர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க மக்களே, 2003 நடந்த ஒரு என்கவுண்டர், அந்த என்கவுண்டருக்கு யார் யார் என்னென்ன வந்து பிளே பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் விசாரித்து சொல்றேன் மக்கள்கிட்ட. இப்போ இவர் எடுக்கக்கூடிய படங்களை பொறுத்தளவுக்கு தலித் சமூகத்திலிருந்து ஒருத்தருமே தப்பு பண்ண மாட்டாங்க, எல்லாருமே பியூரஸ்ட் பீப்புள் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு அப்படின்னால் இந்த நெரேட்டிவ் என்ன மாதிரியான சமூகத்துல ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கணும். இந்த நெரேட்டிவ் உண்மையில் நல்ல நெரேட்டிவா? இவர் எப்படி வந்து தலித் சமூகத்தை ஜாதியை ஒழிக்க முடியும்னு நினைக்கிறாரு? மக்களே, எப்பவுமே நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் தான், ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னால் அனைத்து ஜாதியினரும் ஒன்னா புழங்குறதுக்கான ஒரு இடத்தை உருவாக்கணும். அப்போ இப்ப இவங்க சொல்றாங்களே, இப்போ let's take for example, எத்தனை பிராமின் சமூகத்தை சேர்ந்தவங்க அழுதுருக்காங்க தெரியுங்களா? எனக்கு தெரியும். எதுக்கு அழுதுருக்காங்கன்னா, நான் 95% எடுத்திருக்கேன் மார்க், எனக்கு சீட்டு கூட கிடைக்கல, ஏன்னா ரிசர்வேஷன்ல எனக்கு அந்த ஒரு ப்ரிவிலேஜ் இல்லாம போயிடுச்சு அழுதுருக்கிறாங்க. ஏனால் அவங்களால பணம் கொடுத்து சீட்டு வாங்க முடியாத நேரம் ஒரு இடத்துல இருந்தாங்க, இருக்கிறாங்க. தேர் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். இப்போ EWS அப்படின்ற ஒரு விஷயத்த ரிசர்வேஷனை கொண்டு வந்ததுக்கு பிறகு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனா இருக்கக்கூடிய பிராமண சமூகத்து நபர்களுக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்ப நான் ஒரு கேள்வி முன்வைக்கிறேன் மாரி செல்வராஜ் அவர்கள்கிட்ட. இப்போ இவரு சினிமால உயர்ந்து வந்துட்டார், கார் வச்சிருப்பாரு, பங்களா வச்சிருப்பாரு, he is earning in crores. இவருடைய குழந்தைகளுக்கு ரிசர்வேஷன் கோட்டா இல்லாம சீட்டு வாங்கியிருப்பாரா? நிச்சயம் வாங்கல. ஏன் வாங்கல? ரிசர்வேஷன் தூக்கி நீங்க போட்டலாம்ல. அதாவது தலித் சமூகத்தை மேம்படுத்த வேண்டும், சாதியை ஒழிக்க வேண்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஜாதியை ஒழிக்கணும்னால் நீங்க நடந்த பழைய பஞ்சாங்கத்தை உட்காந்து நீங்க பேசிக்கிட்டு முன்னாடி செட் பண்ண ஜாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. ஏன் உங்க சமூகத்தை மேம்படுத்துறதுக்குன்னு நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? திரு mari selvaraj அவர்களே, திரு பாரஞ்சித் அவர்களே, நான் பணக்காரன் ஆயிட்டேன், எனக்கு என் பிள்ளைங்களை ஏசி ரூம்ல போட்டு உட்கார வச்சு டியூஷனுக்கு வாத்தியார வச்சு அவங்க படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு இப்ப எல்லா விதமான சூழ்நிலையும் இருக்குது. நான் என்னுடைய ரிசர்வேஷனை இங்க ஒதுக்கி விடுறேன், கேன்சல் பண்றேன். I am have become a creamy layer அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வெளியே சொல்லுங்க பார்க்கலாம். வந்து தைரியம் இருந்தா கிரீமி லேயர் நீங்க வெளியே வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இவர்கள் எல்லாம் தலித் சமூகத்தின் மிகப்பெரிய துரோகிகள் மக்கள். இன்னமும் தலித் சமூகத்துல உங்களுக்கு ப்ராப்பரான எஜுகேஷன் கிடைக்க முடியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இவங்களுக்குள்ளேயே 18% அப்படிங்கிறத யார் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதை இங்க பேசி ஆகணும்.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பல பேர் பணக்காரங்களாயிட்டாங்க. எதுக்கு ரிசர்வேஷன் உங்களுக்கு தூக்கி போடலாம்ல? ஏன் ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டது முதல்ல? ஏனால் எக்கனாமிக்கலி இவங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக இவங்களால இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்குள்ள படிச்சு மேல வர்றதுக்கு, இவங்களுக்குள்ள கம்பீட் பண்ணி மேல வர்றதுக்கு கஷ்டம் ரிசர்வேஷன் போடப்பட்டுச்சு. To bring them up. இதை 10 வருஷத்துக்கு தான் போட்டாங்க. ஒவ்வொரு 10 வருஷம் ரெனியூல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் கிரீமி லேயர் போட்டிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ஜென்ரேஷன் பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பேட்ச் படிச்சுட்டு மேல வரும். இப்போ அவங்கெல்லாம் ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு பட்டதாரி ஆகிவிட்டால் அதற்கு மேல் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது. ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து எக்கனாமிக்கல் வெல் சவுண்ட் இன் எஸ்சியில இருக்கிறாங்க, எஸ்சியில இருக்கிறாங்கனால் ரிசர்வேஷனை வேண்டாம் அப்படின்னு கொடுத்திருந்தா கூட சுதந்திரம் வாங்கி 75 வருஷத்துல எவ்வளவு கிரீமிலேயர் சொல்லி வந்திருக்கும். தலித் எல்லாரும் படிச்சிருப்பானா? எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்குமா? எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்குமா? எல்லாருக்கும் சீட் கிடைச்சிருக்குமா? இவர்கள் எல்லாம் ஜாதியை ஒழிப்பவர்கள்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னால் எவ்வளவு வேடிக்கையான விஷயம் இந்த விஷயம். நான் எஸ்சிக்கு மட்டும் சொல்ல, எல்லா டிவிஷனுக்கும் நான் சொல்றேன். Take it for BC, take it for MBC, take it for SC ST, எல்லாருமே எக்கனாமிக்கல் நாங்கள் சவுண்டா இருக்கோம். என் பிள்ளைங்களை நான் நல்லபடியா படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு என்னால் முடியும். I have got that wealth. எனக்கு ரிசர்வேஷன் வேண்டாம் அப்படின்னு BC or MBC or SC ST எல்லாருமே தூக்கி ஒதுக்கி விட்டுருந்தாங்கனால் இந்நேரத்துல இந்தியாவில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தேவையில்லாம போயிருக்குமா இல்லையா? இதை ஃபர்ஸ்ட் இவர் பண்றாரா? mari selvaraj அவர் பண்றாரா? அப்போ இவர் எப்படிங்க ஜாதியை ஒழிப்பாரு? சரி, இப்போ ஜாதியை எதிர்ப்பவன் ஒரு வார்த்தை பேசுறாருல, எந்த ஜாதி எடுக்கிறீங்க நீங்க? அதாவது ஜாதி எதிர்ப்பவன் எந்த ஜாதி எதிர்த்துட்டு இருக்கீங்க நீங்க? பிராமணரையா, இல்ல தேவரையா, நாடாரியா, தலித்தையா? யாரை எதிர்க்கிறீங்க? மக்களே, ஜாதியை எதிர்க்கணும் அப்படின்னால் நீ முதல்ல ஜாதி படத்தை பண்ணக்கூடாது. எதுக்கு நீ கேஸ்ட் பேஸ் படத்தை பண்ற? ஏன் அப்போ ஒரு பொது சமூகத்தை எந்த பிரச்சனையும் பெருசா இல்லையா? திரு வெற்றிமாறன் அவர்கள் இருக்கிறாரு, அவர் என்னமா படம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு? ஆடுகளம் பண்ணாரு. என்ன ஒரு ஜாதியை பத்தி படம் பண்ணாரா? விசாரணை அவர் ஜாதி பத்தி படமா அது? ஏன் பொது சமூகத்தை வேற பிரச்சனை கிடையாது இங்க? அதை பத்தி அவர் பேசவே மாட்டாரா? ஒரு விஷயம் மக்களே, திரு ப ரஞ்சித்தோ திரு mari selvaraj அவர்களோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஜாதியை எதிர்ப்பவன், ஜாதிக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் இங்க தலித் சமூகத்து மக்களை இவர்கள் பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இதன் மூலியமா இவங்க படத்தை ஹிட் ஆக்கிக்கிட்டு இவங்க மேல வளர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாம தலித் சமூகத்து மக்கள் இவங்களை பிளைண்ட் ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி.
ஜாதியை எதிர்க்கிறவன் யாருமே ஜாதியை பத்தி பேசக்கூட மாட்டான். அதை பத்தி டிஸ்கஸே பண்ண மாட்டான். அது எதுக்குப்பா நம்ம பேசிக்கிட்டு நல்ல விஷயம் பல விஷயம் அதை பத்தி பார்க்கலாமான்னு போயிட்டே இருப்பான். இவங்கெல்லாம் ஜாதி எதிர்ப்பவர்கள் கிடையாது. இவங்க தலித் சமூகத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க அதை கையில புடிச்சுக்கிட்டு இதை மேம்படுத்துறேன்னு இவர்கள் மேம்பட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது புரியாம பல தலித் சமூகத்து இளைஞர்கள்லாம் பாத்தீங்கன்னா தப்பா மிஸ்கைட் பண்ணப்பட்டு இருக்கிறாங்க. இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. ஜாதியை எதிர்ப்பவர்கள் என்பவர்கள் இந்த ஜாதி மேட்டரை பத்தி பேசக்கூட மாட்டாங்க. உதாரணத்துக்கு வெற்றிமாறன், அவருடைய பர்சனல் நமக்கு தெரியாது. ஆனா அவர் படங்கள் எங்கேயுமே ஒரு ஜாதியை மட்டம் தட்டியோ ஒரு ஜாதியை மேம்படுத்தி தூக்கி பிடிச்சிட்டு அவர் படம் பண்றது கிடையாது. மக்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெங்கெல்லாம் மனுஷங்க இருக்கிறாங்களோ அங்க எல்லா மனிதர்கள் இருக்கிற இடங்கள்லையுமே எல்லா தப்பும் நடக்கத்தான் செய்யும். பொய், புரட்டு, பொறாமை, சூழ்ச்சி, துரோகம் எல்லாமே இருக்கு. தலித் சமூகத்து மக்கள்கிட்ட மட்டும் அது கிடையாது, மற்ற சமூகத்து மக்கள்கிட்ட அது இருக்கு அப்படின்னு ஒருத்தவன் நாட்டு செட் பண்றான் அப்படின்னா அவன் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ராடு. அந்த ஃப்ராடை ஆதரிப்பவர்கள் அவங்க என்ன பெனிஃபிட்டோ ஆதரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நான் கேட்கிற மக்களே, பிசிஆர் சட்டத்தால இன்றைக்கு பல வேறு சமூகத்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை பத்தி படம் எடுத்துருவாரா அவரு? பிசிஆர் பத்தி ஒரு படம் எடுத்துருவாரா? பிசிஆரால எந்த மற்ற சமூகம் பாதிக்கப்படுதுன்ற படம் எடுத்துருவாரா அவரு? இப்படி ஜாதியை ஒழிச்சிருவாரு இவரப்போ? இப்ப ஜாதியை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? எல்லாம் காமனா இருக்கணுமா இல்லையா மக்களே? இவர் காமனா எல்லாத்துக்கும் இருக்கிறாரு. வெறும் பிரச்சாரத்துக்காக வெறும் பிரஸ் மீட்காக கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இங்க தலித் சமூகத்து மக்களை ஏமாற்றிக்கொண்டு அதன் மூலம் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய திரு மாரி செல்வராஜ் மற்றும் பாரஜித் அவர்கள் எல்லாம் ஜாதியை எதிர்ப்பவன், ஜாதி ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டேன், நான் என் கதையை சொல்றேன், என் அப்பா வழியை சொல்றேன், என் தாத்தா வழியை சொல்றேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இங்க உள்ள மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணு புரிஞ்ச தலித் சமூகத்தை இளைஞர்களை, நீங்க முன்னேறி வரணும்னா நீங்க இவங்க இருக்கிற கிரீமி லேயரை ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க. பா, நான் கஷ்டத்துல இருக்கிறேன், என்னால என்னோட இடத்துல உட்காந்து இந்த இடத்துல இருந்து படிச்சு நான் காம்பீட் பண்ண முடியாது. தலித் சமூகத்துல பல பேர் நல்லா வெல்த்தி ஆயிட்டீங்க, நீங்க நகர்ந்துக்கோங்க, உங்களுக்கு எதுக்கு ரிசர்வேஷன் இனிமேலுக்கு, நீங்க வந்து ஜெனரல் கோட்டால போட்டி போட்டுக்கோங்க, நான் மேல வர்றதுக்கு எனக்கு கிரீமி லேயரை கொடுங்கன்னு நீங்க வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சு பாருங்க, இவங்கெல்லாம் வாயை மூட்டு பேசாம போயிடுவாங்க, ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க அதுக்கப்புறம். ஏனென்றால் இவங்களை அதை வச்சு பொழப்பு நடத்துறவங்க. நான் கேட்கிற மக்களே, மாரி செல்வராஜுடைய டீம்ல எத்தனை பேர் வேற்று சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்வாரா? டிக்ளேர் பண்ண சொல்லுங்க முதல்ல. எப்படி ஜாதியை ஒழிச்சிருவார் இவரு? ஜாதியை எப்படி எதிர்க்கிறவர் சொல்ல முடியும் இவரு இந்த வார்த்தைகள்ல?
உண்மையா சொல்ற மக்களே, ஜாதியை எதிர்ப்பவர்கள் என்பவர்கள் அவங்களுடைய அணுகுமுறை வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அவருடைய படங்கள்ல தெரியும், வெற்றிமாறன் அவர்கள்லாம் படம் பண்றாருனால் அந்த படத்துல எங்கேயுமே ஒரு சமூகத்தை மேம்படுத்தி, தலித் சமூகத்தை மேம்படுத்தி காமிச்சு, மற்ற சமூகத்தை வந்து குறைச்சி காமிச்சு அவன் கெட்டவன், தீயவன், ஹீஸ் அ ஆன்டகனிஸ்ட், இவங்கெல்லாம் ப்ரொட்டகனிஸ்ட்ன்ற மாதிரி அவர் காட்டல. உள்ளுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஜெலசியை பத்தி எடுத்துப்பாரு படத்துல. எந்த சமூகம்ன்றதை அவர் விவரிச்சிருக்க கூட மாட்டார். ஸோ இந்த மாதிரியான படங்கள் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் மத்தியில திரு mari selvaraj போன்றவர்கள், திரு பாரஞ்சித் போன்றவர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி அவர்கள் பொழப்பு நடத்துறதுக்காக ஜாதியை எதிர்ப்பவன், ஜாதியை ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் தலித் சமூகத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதன் மூலியமா இவங்க நல்ல வெல்தி ஆயிட்டு இருக்கிறாங்க, நல்ல பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, நல்லா உயர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. மற்றவர்கள் யாரும் பெருசாங்க உயர்ந்து வர்றது கிடையாது, வரல அப்படிங்கிறதை தலித் சமூகத்து மக்கள் புரிஞ்சுக்கோங்க. திரு மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் ஜாதியை எதிர்ப்பவர்கள் கிடையாது, ஜாதியை ஊக்குவிப்பவர்கள், ஜாதியை தூக்கி பிடிச்சி இவங்க ஜாதி பெருசுன்னு காட்டக்கூடியவர்கள். இவர்களால சமூகத்துக்கு ஒரு நல்ல மாற்றமும் கொண்டு வந்துடவே முடியாது. நான் கேட்கிற மக்களே, கவின் கேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை உண்மையா விசாரிச்சு உண்மையை படமா எடுக்க ஒரு திராணி இருக்கா? யாராக இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் நான் கேட்கிறேன், கொலை பண்ணாரு கவினை, கொலை பண்ணா அந்த பையன், அந்த பையன் அக்கா வந்து கவின் லவ் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சா அப்ப கொலை பண்ணானா? மே மாசம் 2000 தெரிஞ்சது அவனுக்கு லவ் பண்ற அக்கா கவின்ட்டு. இப்போ அவன் கொலை பண்ணலையா? அப்ப என்ன பண்ணான்? அப்பாட்ட போய் சொன்னான். அப்பாவும் இது கொலை பண்ணலையே, அமைதியா பார்த்துட்டு போனாரு. பார்த்து முடிச்சுட்டு அவங்க போனாங்க. அதற்கு பிறகு எந்த ஒரு பையனா இருந்தாலும் தன் அக்காவை ஒருத்தன் ஏமாத்திக்கிட்டு இருக்கான், ஏமாத்துறான், தன் அக்கா அதுக்காக பல பெரிய விலையை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு எந்த ஒரு பையனுமே சும்மா இருக்க தோணாது. அப்படி போய் வெட்டுறான் கவினை. இவங்க எல்லாரும் ஜாய் சாயத்தை பூசிட்டாங்க சூப்பரா. ஜாய் சாயத்தை பூசிட்டு இது ஆணவ கொலைன்னு வந்து பட்டம் கட்டி வச்சுட்டாங்க. எங்க உண்மையாவே இவங்க ரெண்டு பேருக்கும் யாருக்கா ஒரு திராணி, தெம்பு, தைரியம், நேர்மை இருந்தா கவின் கேஸ உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிச்சு ரெண்டு தரப்புக்கும் நல்ல படம் எடுப்பாங்களா? அவங்க எடுப்பாங்க படம். எப்படி எடுப்பாங்க தெரியுங்களா? கவின் ரொம்ப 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 நல்லவன், பயங்கர குளோரிஃபைடு பர்சன், புனிதர்களுக்கு அடுத்த இடத்துல அவன் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி எடுப்பாங்க படத்தை.
இவங்கெல்லாம் உண்மையை வெளியே சொல்லாமல் ஒரு சமூகத்தை தூக்கி பிடிச்சுக்கிட்டு ஜாதி எதிர்ப்பவன்னு பேசுறது இன்றைய சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மக்களே. இவங்களை ஃபாலோ பண்ண வேண்டாம் என்றது என்னுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை. இது என்ன பர்சனல் இன்ட்ரெஸ்ட். இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி மேல வர முடியாது. உண்மையாகவே ஜாதி எதுக்கு நினைச்சீங்க அப்படின்னால், ஜாதி ஒழியணும்னு நினைச்சீங்க அப்படின்னால், அனைத்து சமூகத்தினரும் ஒன்னா புழங்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் ஏற்படுத்தணும். அதுக்கு இவன் பெரியவனா நான் பெரியவனா, நான் தலித் சமூகத்தை சேர்ந்தவன், நான் தான் பெரியவன், ஏன்னா ரஞ்சித் சொல்லிட்டாரு, மாறி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை அவன் ஏற்படுத்தணும் அவனுக்கு. இங்க யாரும் பெரிய சின்னவன் கிடையாதுப்பா, எல்லாரும் காமன் தான். அந்த காமன் பிளாட்ஃபார்ம்ல நம்ம எப்படி நம்மளை மதிப்பிட முடியும்னால் ஆன பர்சனல் கேரக்டர்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறதை உணர்த்தி சுய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் ஜாதியை ஒழிக்க முடியும், ஜாதியை இல்லாம பண்ண முடியுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை. ஜாதியை ஒழிக்கவே முடியாது மக்களே. இந்த ஜாதியால வரக்கூடிய ஏற்றத்தாழ்வை மட்டும்தான் நமக்கு இல்லாம பண்ண முடியும். இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.